வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய செய்தி டெய்லியும் என்ன செய்தி வருதுன்னா, தெருநாய் தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்குது, பசங்களை வந்து கடிச்சிடுது, அதுமாதிரி வந்து பெரியவங்க போனாங்கன்னா தெரத்திட்டு போய் கடிக்குது. நிறைய ஒவ்வொரு தெருவில் 10 நாய் 15 நாய் இருக்குது. காரணம் என்னென்னா, இவங்க பீட்டா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க தெரு நாயை பிடிச்சி அதை கருத்தடை பண்ணி ஏற்றுன்னு போய் அந்தந்த இடத்துலையே விட்டுடுறாங்க. அது வெறி பிடிச்சி போய் மக்களை வந்து கடிக்க ஆரம்பிக்குது. இவங்க என்ன பண்ணணும், தெரு நாயை பிடிச்சி இவங்க ஏதாவது ஒரு ஹோம் வச்சு எடுத்துன்னு போய் வளர்க்கணும் அந்த நாயெல்லாம். அது திருப்பி அங்கேயே விட்டு மக்களை பாதிக்கிற விஷயமாக இதை கருதப்படுது. மக்கள் வந்து பல பேரை வந்து கடித்து பதறி இப்போ ஒருத்தர் இறந்து போயிருக்காரு நாய் கடிச்சதுனால கவனிக்காமல் விட்டு. இப்படி ஒரு மனுஷனுக்கே பாதுகாப்பு இல்லை, ஆனால் ஒரு தெரு நாய்க்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இது எந்த விதத்தில் வந்து சட்டம் இருக்குதுன்னு தெரியல. மிருகங்கள் அதேமாதிரி மிருகத்துக்கும் அந்த சட்டம் வச்சுருக்கான். மனுஷனுக்கு அந்த மரியாதையே கிடையாது. மனிதன் நாட்டை ஆள்றானா இல்லை மிருகம் ஆளுதான்றது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. பொதுமக்களுடைய பெரிய இது ஒரு கேள்வியாகவே இருக்குது. மக்கள் எங்கன்னா இதை வந்து பிடிச்சி போங்கன்னா உடனே வந்து பிடிச்சி எடுத்துன்னு போய் வேறு இடத்துக்கு எடுத்து கொண்டு போகணும். இல்லையா உனக்கு வந்து பாதுகாக்கணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கு தனியாக ஹோம் வச்சு நீ பணத்தை செலவு பண்ணி அங்கே எடுத்து போய் வளர்க்கணும். அதை விட்டுட்டு தெருநாயை ஏற்றாந்து இது ரோட்லேயே விட்டு மக்களை கடிக்க சொன்னால் மக்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு வந்து கவர்மெண்ட்டாக பணம் கொடுக்குது இல்லை. இவங்க தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான், ஒரு சில அரசு ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. இப்படி தான் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இதை யார் கவனிக்கிறது? அரசாங்கம் இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். இந்த தெரு நாய்க்கு வந்து பிடிச்சிட்டாங்கன்னா, இந்த இடத்துல நிறைய நாய் இருக்கா, பிடிச்சிட்டாங்கன்னா எத்துன்னு போய் நீங்கள் வந்து ஹோமில் வைங்க. நாய் வளர்க்குறதுன்னு ஒரு ஹோம் வந்து தயார் பண்ணுங்க. இன்றைக்கி மனுஷனுக்கு ஹோம் வச்சுருக்கான், ஆனால் நாய்க்கெல்லாம் வச்சில்ல. காரணம் என்னென்னா, இவன் அதை யார் கேட்க போகிறான்? புரியுதா? இது யாரும் வந்து போராட்டம் பண்ணுறதில்ல, இது யாரும் அரசியல்வாதியும் கண்டுக்கிறதும் இல்லை. இப்படி தான் போயிடுது. மாடு முட்டி பல பேர் செத்தான், ஆனால் இன்னும் மாடு வந்து ரோட்டில் திரிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சட்டத்தை வந்து ஏற்றுவாங்க, அதை யாரும் அமல்படுத்துறதும் இல்லை, அதை யாரும் மதிக்கிறதும் இல்லை. இப்படி தான் போயிட்டுருக்கு. அரசாங்கம் வந்து கோர்ட்டு வந்து அரசாங்கத்துக்கே ஒரு உத்தரவு போடுதுன்னா அதை ஒரு கொஞ்ச நாளைக்கு அதை வந்து ரெக்கார்டுக்காக நாங்கள் இத்தனை நாயை பிடிச்சோம், இத்தனை மாட்டை பிடிச்சோன்னு கணக்கு சொல்கிறான். பட் ஆனால் மீதி இருக்கிற மாடெல்லாம் யார் பிடிக்கிறது? திருப்பி இன்னொருத்தவனை வந்து குத்தி கொல்லும்போது அப்போ தான் அது கேஸ் ஆகுது.
இப்படி வந்து இருக்கக்கூடாது. அவங்க ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா கோர்ட் ஆர்டரை மதிக்கிறதே இல்லை. இது வந்து தமிழ்நாட்டில் நடக்குதா எல்லா ஊர்லேயும் நடக்குதான்னு தெரியல. தமிழ்நாட்டில் ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க, ஆனால் அதை மதிக்கிறதே இல்லை. நாய்க்கு கொடுக்குற மரியாதை கூட மனுஷனுக்கு கொடுக்கல. இன்றைக்கி நாய்க்கு தான் செலவு பண்ணுறான், மனுஷனுக்கு வந்து யாரும் செலவு பண்ணுறதில்ல. அப்போ கேவலமான ஒரு பிறவி மனித பிறவின்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு குழந்தைய வந்து கடித்து சாவடிக்குது நாயின்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தை வளர்ந்து அது பெரிய நாய், ஒன்று இன்ஜினியர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், இப்படி படித்து பல மேதை ஆகலாம். நாய் வந்து என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் அதுக்கு தான் மரியாதை ஜாஸ்தி இருக்குது. இதெல்லாம் வந்து பொதுமக்கள் பிரச்சனையை பொதுமக்கள் பிரச்சனை சொல்லும்போது அதை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். பல கம்ப்ளைண்ட் இருக்குது, பொதுமக்கள் பிரச்சனை நிறைய இருக்குது. இது அந்த நாய்க்கு மட்டும் இவ்வளோ பாதுகாப்பு தரும்பொழுது மனிதனுக்கும் தர வேண்டியதானே அதே பாதுகாப்பு தருவதில்லை. இதெல்லாம் கருத்தில் கொண்டு அரசாங்கம் உடனடியாக தெரு நாய்க்கெல்லாம் பிடிக்கிறதுக்கு ஒரு உத்தரவு பிறப்பித்து அதுக்கு தனியாக ஓம் வச்சு வளர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இது பொதுமக்கள் கோரிக்கையாகவே இருக்குது. நன்றி.